Hi friends, welcome to Aljera Vlogs. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா pallavaram Friday மார்க்கெட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இது பழமையான மார்க்கெட்டுங்க. இன்னும் சொல்லணும்னா இந்த மார்க்கெட் pallavaram த்துல இருந்து திருசூலம் வரைக்கும், குறிப்பா ஒரு ரயில்வே பிளாட்ஃபார்ம் டு இன்னொரு ரயில்வே பிளாட்ஃபார்ம் முடியிற வரைக்கும் நீண்டுகிட்டே போகுதுங்க. இந்த சந்தையில பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான பொருட்களும் மலிவான விலையில கிடைக்கிறதுனால சாமானிய மக்களுக்கு இது சூப்பர் மார்க்கெட்டா விளங்குதுங்க. இந்த சந்தையில அனைத்து விதமான பொருட்களும் கிடைக்கும். வீட்டுக்கு பயன்படுத்தும் சமையல் பொருட்கள், காய்கறிகள், மின்னணு சாதன பொருட்கள் முதல் பழமையான பொருட்கள், பல்வேறு வகையான மீன்கள், பழங்கால நாணயங்கள், பழைய செய்தித்தாள்கள், முட்டை, கோழி, பேட்டரிகள், கணினி உதிரி பாகங்கள், கருவாடு, ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ், ட்ரெஸ், கால்ல போடுற செருப்பு, pets, தாவர மரக்கன்றுகள், வாட்ச், கிட்ஸ் பிளே ஐட்டம்ஸ், இன்னும் சொல்லணும்னா ஏ டு Z இங்க கிடைக்குங்க. அதுவும் சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல. இது ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் ஏழைகளின் வால்மாட்டா இருக்குதுங்க. காலையில ஐந்து மணிக்கு ஆரம்பிக்கிற வியாபாரம் இரவு பத்து மணி வரைக்கும் களை கட்டுங்க. பழசு புதுசுன்னு பொருட்கள் எல்லாமே இங்க விக்குதுங்க. நம்ம கிராமத்துல சந்தை போடுவாங்கல்ல, அதே மாதிரி ஃபீல்ல நீங்க அனுபவிக்கணும்னா கண்டிப்பா pallavaram santhaiக்கு வெள்ளிக்கிழமை வாங்க. எங்கெங்கோ இருந்தோ வியாபாரிகள் அவர்களுடைய பொருட்களை விற்பதற்காக இந்த சந்தையில வந்து குவிஞ்சு இருப்பாங்க. இச்சந்தை ஏன் வெள்ளிக்கிழமை நடக்குதுன்னு யாருக்காவது தெரியுமா? இந்த வீடியோல சொல்றேன், கேட்டுக்கோங்க. தமிழ்நாட்டுல ஆற்காடு நவாப் ஆட்சி இருந்தபோது வெள்ளிக்கிழமை வாரச்சந்தை நடைமுறையில இருந்து வந்ததுங்க. அவர்களுக்கு மதராஸிலும், அதாவது சென்னையில சில அரண்மனைகள் இருந்துச்சு. அது வெள்ளிக்கிழமை நவாப்களுக்கு விருந்தளிக்கும் தினமாக இருந்து வந்தது. இதனால வெள்ளிக்கிழமைகள்ல கால்நடை மற்றும் இறைச்சியை அதிக அளவுல அவங்க வாங்கினாங்க. இதன் மூலம் அந்த நாட்களில் விற்பனையும் விற்பனையாளர்களின் பொருளாதாரத்தையும் திறம்பட அதிகரித்ததுங்க. அப்போதுல இருந்து இந்த சந்தை வெள்ளிக்கிழமைகளை மட்டும்தாங்க திறக்கப்படுதுங்க. இந்த மார்க்கெட்டுக்கு தனியா போகாதீங்க. ஏன் சொல்றேன்னா, நீங்க அதிக தொகை அல்லது பல பொருட்களை வாங்க போறீங்கன்னா தனியா போகாதீங்கன்னு சொல்ல வரேன். நீங்க வாங்கிய அனைத்து பொருட்களையும் உங்களால் தனியா தூக்கிட்டு வர முடியாது. மேலும் ஷாப்பிங் ஏரியாவில இருந்து பார்க்கிங் பகுதி சிறிது தொலைவுல இருக்குதுங்க. குடும்பம் அல்லது நண்பர்களுடன் போனீங்கன்னா அவங்க பொருட்களை உயர்த்தவும் பேரம் பேசவும் உதவுவாங்க. மறக்காம பேரம் பேச தயங்காதீங்க. நீங்க விற்பனையாளர்களுடன் பேரம் பேசும்போது பொருட்களை மலிவான விலைக்கு உங்களால வாங்க முடியும். மறக்காம பைகளையும் கொண்டு போங்க. விற்பனையாளர்களிடமிருந்து பிளாஸ்டிக் கவர்களை தவிர்க்க சணல் பைகள் அல்லது வேற ஏதேனும் பைகளை நீங்களே எடுத்து செல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முழு சந்தையும் ஆராய நீங்க நீண்ட தூரம் நடக்கணும். அதுவும் கூட்டமா இருக்கும். கூட்டத்தை தவிர்க்கணும்னா சந்தைக்கு அதிகாலையிலோ அல்லது பிற்பகலிலோ செல்ல முயற்சிக்கவும். ஏன்னா மாலை நேரத்திலோ உச்சக்கட்ட நேரத்திலோ மார்க்கெட் மிகவும் கூட்டமா பரபரப்பாகவும் இருக்குங்க. பொருட்களை நீங்க வாங்குவதற்கு முன் அதன் தரத்தையும் எப்போதும் சரிபார்த்து கொள்ளுங்க. தரம் குறைந்த பொருட்களை அதிக விலைக்கு விற்பதில் சில மோசடிகளும் இருக்கலாமுங்க. நீங்க உத்தரவாதம் அல்லது உத்தரவாதத்தை எதிர்பார்க்க கூடாது நீங்க இங்க.
இன்னும் சிறிது தூரம் நடந்து போனீங்கன்னா எதிர்பாராத சுவாரஸ்யமான ஒரு கடை வந்துச்சுங்க. அது என் கவனத்தையும் ஈர்த்தது. அது என்னன்னா பழைய நாணயங்கள், பழைய பேட்சுகள், முத்திரைகள் போன்ற பழங்கால பொருட்கள், ஒரு பழைய தட்டச்சு பொறி, விண்டேஜ் தொலைநோக்கி, மிகவும் பழமையான ஓவியங்கள், கண்ணாடிகள், விளக்குகள், இது மாதிரி நிறைய இந்த இடத்துல வித்துட்டு இருந்தாங்க. எனக்கு பார்க்கவே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க.
வாங்கலாமா? இல்ல ஏதாவது வாங்கலாமா? இல்ல ஷாப்ஸ்க்கு எடு.
இங்க மீன்கள் முதல் நாய்கள் வரை செல்ல பிராணிகள் விற்கப்படுகின்றன. அதற்கான உணவு, சிறிய கூண்டுகள் போன்ற செல்ல பிராணிகளுக்கான அனைத்து தேவைகளும் இங்க கிடைக்குங்க. இங்க புறா, பூனை, எலிகள், பறவைகள், அப்புறம் இறைச்சிக்காக கோழிகள், ஆடுகள் எல்லாமே இங்க விற்கப்படுதுங்க. நீங்க தான் பேரம் பேசி வாங்கிக்கணும். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கே ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும்.
ஆமா ஆமா, அதுதான் பிரியாணி கடை.
கீழே ஒரு பேட்ச். ஆமா, கீழே அது அதான் சொல்றேன், மூணு ஒரு பேட்ச்.
பேப்பர் இருக்கா? பேப்பர்
ப்ரோ எவ்வளோ?
இங்க மினி நர்சரியே இருக்குங்க. வெவ்வேறு தாவரங்கள், பழங்கள் மற்றும் பூ வகைகளின் விதைகள், மரக்கன்றுகள், பூச்செடிகள், காய்கறிகள், உரங்கள், கரிம உரம், வளரும் பைகள், தொட்டிகள், தோட்டக்கலை கருவிகள் எல்லாமே இங்க சந்தையில கிடைக்குமுங்க.
அதனாலதான் கேக்கல.
சுவாரஸ்யமான பொருட்களை கொண்ட இந்த pallavaram santhai அங்கு பார்வையிடும் அனைவரும் சிறந்த வர்த்தகம் சார்ந்த அனுபவத்தை அளிக்கிறது என்றால் அது மிகையல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட்டில் சந்திக்கிறேன். நன்றி.